வந்தே மாதரம். சாந்தி பூஷன் ஒரு பழைய காங்கிரஸ்காரர், சீனியர் அட்வொகேட், பயங்கரமான அட்வொகேட்டு. அவர் வந்து சர்க்காரியா கமிஷனில் கருணாநிதிக்காக ஆஜரானார். நான் உடனே அப்போ அவருக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டேன். டியர் ஸ்ரீ மோகன்ராஜ், அவர் எனக்கு பதில் எழுதியிருக்காரு பாருங்கள். Phone number, Elgin Road, Allahabad, dated 20th May 1976 அப்படின்னு சொல்லி. Dear Shri Mohanraj, I thank you for your letter dated nil. செய்தி எழுதி போடாமல் எழுதியிருக்கும் போது ஆத்திரத்தில். Which I believe you have written under some confusion of thought. I am appearing before the Sarkaria Commission for Sri Karunanidhi, not in my capacity as a member of Congress board, but in professional capacity as a lawyer. Perhaps you might be moving that case of the இப்படிலாம் போட்டிருக்காரு. ரைட், அதெல்லாம் போட்டுட்டு எனக்கு ஸ்ரீ ஜே மோகன்ராஜ், ஈஸ்ட் அப்ராம்புரம், 55 ஈஸ்ட் அப்ராம்புரம், மயிலாப்பூர், சென்னை 4 அப்படின்னு போட்டு, copy to Pa Ramachandran, President, Tamil Nadu Congress Committee, Sathyamurthy Bhavan. இந்த பாவி 1980இல் இந்திரா காட்சியில் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு கவர்னர் ஆகி போய் சேர்ந்துட்டான். இப்போ அதை மீட் ஆகணும். சத்தியமூர்த்தி பவனை மீட்டே ஆகணும். இல்லைன்னா அந்த காலத்தில் தியாகிகள் பண்ண தியாகத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். சாந்தி பூஷன் எவ்வளோ மரியாதையாக லெட்டர் போட்டுருக்காரு பாருங்கள். இதை நான் வந்து போலீஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போது அப்ளை பண்ணிட்டு செலக்ட் ஆனது அக்டோபர் மாதம் தான். அக்டோபர் மாதம் தான் ட்ரைனிங் போகிறேன். அதுக்கு முன்னாடி அக்டோபர் 76, அதுக்கு முன்னாடி இந்த லெட்டர் போட்டிருக்கேன். அப்படின்னா கருணாநிதி எவ்வளோ கவனமாக நான் கவனிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த காலத்துலேருந்தே நமக்கும் கருணாநிதிக்கு ஆகாது. அது எங்கள் அப்பாவுக்கும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான். நாங்கள் ஒன்றும் யாருக்கும் எப்பவுமே வால் பிடிச்சி பதவி பதவின்னு பறக்கிறது கிடையாது. எங்கள் அப்பா ஒரு அறிக்கை விட்டார் 1990இல், நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது. அப்போ வந்து ஹோம் செக்ரட்டரி வந்து நாகராஜன், அவர் வந்து டாஸ்மாக் சேர்மன் ஆக்குறாரு. உடனே எங்கள் அப்பா ஹோம் செக்ரட்டரியை போய் டாஸ்மாக் சேர்மன் ஆக்கலாமா, ஹோம் செக்ரட்டரி வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காட்டமாக ஒரு அறிக்கை விட்டார். அப்படி அப்போ அவரை மாற்றலை. உடனே நான் ஒரு பெரிய இடத்துல சமாச்சாரத்தை ஒரு பெரிய பணக்காரன் ஒரு ரவுடித்தனம் பண்ணான். அந்த ரவுடித்தனத்தில் இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் மாதிரிலாம் கிடையாது. நான் பெரிய பணக்காரனுடைய ராஜ பரம்பரை வீட்டு சமயக்காரனை பிடிச்சி கொண்டு லாக்கப்பில் போட்டேன். கமிஷனர் பேச சொல்கிறாரு, டிசி பேச சொல்கிறாரு, ஏசி பேச சொல்கிறாரு, மைக்கில் யார்கிட்டையும் பேச முடியாது, திருடிட்டு போன பொருளை கொடுக்க சொல்லு அப்படின்னு. அதெல்லாம் கொடுக்கல. அப்புறம் நம்மளை வந்து மறுநாள் கருணாநிதி ராமேஸ்வரம் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிட்டார். விடுதலை புலிகள் நிறைந்த தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றி சாகுறான்னு சொல்லி அமுச்சு விட்டார். ரைட், அந்த கதையெல்லாம் வேணாம். இந்த சாந்தி பூஷன் அவர் வந்து அவர் பையன் இப்போ கொஞ்சம் அப்படியே லூஸ் மாதிரி திரியிறாரு. ஆனால் சாந்தி பூஷன் மரியாதைக்கு ஒரு ஆள் சாதாரண ஆள் போட்டாலும் மரியாதைக்கு அந்த தபால் பதில் பாருங்க. ஜெய்ஹிந்த்.